ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபீல் குட் படத்தோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். டைம் ரொம்ப வேஸ்ட் பண்ணாமல் ஒரு 7 நிமிஷத்துக்குள்ள இந்த படத்தோட கதையை பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம படத்தோட ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோக்கு ஒரு பிரச்சனை இருக்குங்க. இவருக்கு அதிர்ஷ்டமே கிடைக்காது, எங்கே போனாலும் இவருக்கு தோல்வி தான். ஸோ அதனால் விரக்தியில் இருக்கார். ஹீரோக்கு பக்கத்தில் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் தாங்க ஹீரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதே ஆஃபீஸ் ஹீரோவை ஒரு ஏஜென்ட்டாக சேர்த்து விடுறாரு. ஹீரோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு அவரை பர்மனெண்ட் ஆக்குறதா இல்லையான்னு சொல்லி நான் முடிவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு எம்டி சொல்கிறாரு. ஹீரோ வேலைக்கு சேர்ந்துருக்கிறது ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி. ஸோ நிறைய கஸ்டமர்ஸை பிடிச்சி லேண்டை விற்கணும். ஸோ ஹீரோ கஸ்டமர்ஸை பிடிக்கிறதுக்கு நிறையா பேரை போய் மீட், அவங்கள பிரைன் வாஷ் பண்ணணும், அவங்கள இந்த லேண்டை வாங்க வைக்கணும் சொல்லிட்டு இந்த மாதிரியான எக்கச்சக்கமான வேலை இருக்குது. பத்தாயிரத்துக்கு நம்ம ஹீரோக்கிட்டே ஒரு ஓட்ட வண்டி தான் இருக்குது. திடீர் திடீர்னு அது வேறு ஸ்டாஃப் ஆகி நின்றோம். அப்படியே சீனை கட் பண்ணிவிட்டு இன்னொரு நபரை காட்டுறாங்க. இவர் யாருறான்னு பார்த்தா இவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர். இப்போதைக்கு இவர் இன்ஸ்பெக்டராக தான் இருக்கார். கூடிய சீக்கிரமே இவருக்கு ப்ரொமோஷன் கிடச்சி எஸ்ஐ ஆக போகிறாரு. இன்ஸ்பெக்டரை பற்றி சொல்லணும்னா ரொம்பவே நேர்மையானவர். யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்பட மாட்டார். அவர் மனசாட்சிக்கு துரோகம் பண்ணாமல் அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இவருக்கு ஒரு இன்ட்ரோவை முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம ஹீரோ கிட்டே வராங்க. ஸோ ஹீரோக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பையனும் இருக்கான். ஹீரோ வாடகை வீட்டில் தான் இருக்காரு. ஹவுஸ் ஓனர் வந்து என்னப்பா 10 தேதியாச்சு இன்னும் வாடகை கொடுக்கலன்னு கேட்க, ஹீரோவும் எனக்கு இன்னும் சம்பளம் வரல சார், சம்பளம் வந்தோன்னே கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. அதெல்லாம் கிடையாது, எனக்கு இப்போயே வேணும்னு சொல்ல ஹீரோட ஒய்ஃப் வந்து சீட்டு கட்டுறதுக்காக வச்சிருந்த பணத்தை எடுத்து கொடுத்துட்றாங்க. ஸோ ஹீரோவை சத்தம் போடுறாரு, சீட்டு கட்டுற இந்த பணத்தை கொடுத்துட்டே இப்போ சீட்டு கம்பெனியில் ஃபோன் பண்ணி காசு இன்னும் கட்டலன்னு சொன்னால் நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்க, அதுக்காக நான் கண்டவன்ட்டெல்லாம் திட்டு வாங்க முடியாது, எங்கேயாவது போய் வேலை பார்த்து கொண்டு வந்து சீட்டு கட்டுற வழியை பாருன்னு சொல்லிட்டு ஹீரோட ஒய்ஃப் சொல்கிறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோ வேலைக்கு சேர்ந்துருக்காரு இல்லையா, ஏஜென்ட்டாக ஒரு கம்பெனியில். அந்த கம்பெனியோட ஸ்டாஃப் மெம்பர்ஸ் எல்லாருக்குமே அப்பப்போ மோட்டிவேஷனல் செஷன் சொல்லிட்டு ஒரு ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் நடத்துவாங்க. ஸோ அங்கே வந்திருக்கவரை மோட்டிவேட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு. ஹீரோவோ ரொம்ப வருத்தமாக இருக்காரு. நீங்கள் என்ன மோட்டிவேட் பண்ணாலும் எனக்கு ராசியே இல்லாதவனு முத்திரை குத்திட்டாங்க, நான் எதில் கலந்துக்கிட்டாலும் எந்த விஷயமே விளங்காது அப்படின்னு ஹீரோ விரக்தியில் பேசிக்கிட்டு இருக்க, அந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்குற நபரோ நீங்கள் ஏன் இப்படி விரக்தியில் பேசுகிறீங்க, எல்லாமே நல்லதுக்கு தான், உங்களுக்கும் அதிர்ஷ்டம் அடிக்கும்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கப்ப ஹீரோக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. அது யாருறான்னு பார்த்தா சீட்டு கம்பெனிலேருந்து தான் அடிக்கிறாங்க. ஸோ காசு கேட்பானேன்னு சொல்லிட்டு ஹீரோ பேசாமல் கட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இதை பார்த்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கரோ நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ண முதல்ல கற்றுக்கங்க, அப்போ தான் உங்களுக்கான சக்ஸஸ் தேடி வரும்னு சொல்ல, இந்த காலை முதல்ல அட்டன் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே ஹீரோவும் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. சார் நான் இப்போ வேலையில் இருக்கேன், நான் அப்புறம் வந்து நாளைக்கே உங்களை நான் மீட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வச்சிடுறாரு. அப்படியே எங்கள் சீனை கட் பண்ணால் ஹீரோவோட பையனை காட்டுறாங்க. ஸோ ஹீரோவோட பையன் வந்து என்ன சொல்கிறான்னா, அம்மா எங்கள் ஸ்கூலில் டிராயிங் காம்படிஷன் இருக்குது, அதில் நான் கலந்துக்க போகிறேன், எனக்கு கலர் பென்சில் வேணுமா அப்படின்னு கேட்க, கலர் பென்சில் கூட வாங்க காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. ஸோ அதனால் இந்த சின்ன பையன் என்ன பண்ணுறான், பென்சிலே டிராயிங்கை வரைஞ்சி கொடுத்துட்றான்.
அது மட்டும் இல்லாமல் ஹீரோவோட ஒய்ஃப் மகளிர் சுய உதவி குழுவில் மெம்பராக இருக்காங்க. ஸோ இந்த தடவை லோன் கேட்டிருக்காங்க, 4-5 கிரைண்டரை வாங்கி மாவு பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ லோன் எப்படியாவது செலெக்ஷன் ஆயிடுச்சுன்னா நானும் வீட்டில் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன், நம்மளுக்கு காசு கிடைக்கும்னு சொல்லிட்டு தைரியமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பையனை அழைச்சிட்டு போய் ஜாதகம் பார்க்குறாங்க. பையனோட ராசிக்கு உங்களுக்கு எந்தவுமே வேலையுமே இப்போதைக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஜாதகர் ஒரு மாதிரி பேசுகிறாரு. இதை கேட்ட ஹீரோ என்ன பண்ணுறாரு, என்னை தான் ராசி இல்லாதவன்னு சொல்லிட்டு எல்லாருமே எனக்கு முத்திரை கொடுத்துட்டாங்க, நீ என்னன்னா ஜோசியர்கிட்ட அழைச்சிட்டு போய் என் பையனுக்கும் இதே பேரை குத்திராத அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. நான் என்ன வேணும்னா பண்ணேன், சும்மா தான் அழைச்சிட்டு போனேன், அவர் இப்படி சொல்லுவார்னு எனக்கு என்ன தெரியும்னு சொல்றாங்க ஹீரோயின். அப்படியே சீனை கட்டினா ஹீரோ வந்து ஃபோனில் சொல்லியிருந்தார் இல்லையா, சீட்டு கம்பெனிக்கு நான் வந்தே பார்க்குறேன் சார் உங்களை நேர்லன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணியிருப்பார் இல்லையா, அந்த சீட்டு கம்பெனிக்கு போறாரு. சாரி சார், இந்த மாசமும் சீட்டு பணத்தை கட்ட முடியல, கொஞ்சம் டைம் கொடுங்க சார்னு ஹீரோ பேச, இந்த தடவை அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் விழுந்திருக்குப்பா, இது வரைக்கும் ரெகுலராக மாதம் மாதம் பணம் கட்டுறவங்களுக்கு கூட இந்த குலுக்கல் சீட்டில் பரிசு விழுவல, ஆனால் உங்களுக்கு பரிசு விழுந்திருக்கு, நீங்கள் தான் அந்த லக்கி வின்னர்னோன்னு ஹீரோக்கு பயங்கர சந்தோஷம். வாழ்க்கையில் வெறும் துக்கத்தையும் சோகத்தையும் தோல்வியையும் மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தவருக்கு லக்கி வின்னரானது ரொம்பவே சந்தோஷம். ஸோ என்ன பரிசு விழுந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோக்கு ஒரு கார் விழுந்திருக்கு. ஹீரோக்கு பயங்கர சந்தோஷம். ஒய்ஃப் கிட்டேயும் இதை சொல்கிறாரு. ஆனால் ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்கன்னா, கார் பரிசு விழுந்தது கடவுளாக பார்த்து கொடுத்த கிஃப்ட்டு, அதனால அதை விற்றுட்டு கிடைக்கிற காசை கடன்லாம் அடைச்சிட்டு நம்ம நிம்மதியாக ஒரு பிஸ்னஸை பண்ணலான்னு சொல்ல, ஹீரோவோ இல்லை இல்லை எனக்கு வாழ்க்கையில் முதல்ல கிடைச்ச லக்கு இதுதான், அதனால நான் அந்த காரை விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல இவங்களுக்குள்ள கொஞ்சம் சண்டை வருது. ஹீரோட ஃப்ரெண்டு தான் வந்து சமாதானப்படுத்தி விடுறாரு. சரி காரை ஒரு வருஷம் வச்சு பார்ப்போம், அந்த கார்னால ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம வித்துடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஸோ ஹீரோக்கு கார் ஓட்ட தெரியாது, டிரைவிங் ஸ்கூல் போய் கார் ஓட்டவும் கற்றுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ கிளைண்ட்டெல்லாம் போய் கார்லேயே மீட் பண்ணுறதுனால நிறைய கிளைண்ட்டையும் பிடிக்கிறாரு. ஸோ அதே ஆஃபீஸில் பர்மனெண்ட்டாகவும் ஆயிடுறாரு. இந்த கார் வந்த லக்கு ஹீரோக்கு எல்லாமே நல்லதாக நடக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹீரோட பையன் பென்சிலில் ஒரு டிராயிங் வரைஞ்சி கொடுத்தான் இல்லையா, அந்த டிராயிங்க்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸும் கிடச்சிருக்கு. ஸோ காது வந்த அதிர்ஷ்டத்தில் எல்லாமே நல்லதாக நடக்குதுன்னு சொல்லிட்டு ஹீரோ நம்புறாரு. லக்கி ட்ரால கார் கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஹீரோ அவரோட ஓட்டோ வண்டியில் போய் ஒரு கஸ்டமரை மீட் பண்ணியிருப்பாரு. ஸோ அப்போ லேண்டெல்லாம் வாங்க ஓகே ஆகுற நேரத்தில் கரெக்டாக அந்த கஸ்டமரோட பாட்டி இறந்து போயிட்டனால அவர் அப்படியே போயிடுவார். ஹீரோ கஸ்டமர் லேண்டு வாங்கலைனாலும் பரவாயில்ல, பாட்டி இறந்து போயிட்டாங்கன்னு போனாங்களேன்னு சொல்லிட்டு ஹீரோ ஈவினிங் ஃபோன் பண்ணி பேசி ஆறுதல் தான் சொல்கிறாரு. ஸோ அந்த நபர் இத்தனை நாள் கழித்து மறுபடியும் ஹீரோவை பார்க்க ஹீரோட ஆஃபீஸ்க்கே வந்திருக்காரு. என் பாட்டி இறந்து போனதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுனீங்க இல்லையா, அது எனக்கு ரொம்பவே ஆறுதலாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எல்லாருமே இப்போ ஒன்றா இருக்கலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் ஃபேமிலி மொத்தமும் ஒரு பெரிய நிலம் வாங்கி அங்கே வீடு கட்டி எல்லாரும் ஒன்றா இருக்கலாம்னு முடிவெடுத்திருக்கோம். எனக்கு ஒரு 20 ஏக்கர் லேண்டு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அதுக்கான அட்வான்ஸ் பணமான ஒரு 10 லட்சத்தையும் கொடுக்குறாரு. ஸோ ஹீரோ பெரிய பார்ட்டியை கொண்டு வந்தனால ஆஃபீஸில் ஹீரோக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு கமிஷன் அமௌண்ட்டும் 2 லட்சம் கொடுக்குறாங்க. இதை கொண்டு போய் ஒய்ஃப் கிட்ட கொடுக்குறாரு. ஒய்ஃபோட நகையெல்லாம் அடகு வச்சிருந்தார் இல்லையா, அதையெல்லாம் மூட்டு கொடுக்குறாரு. ஒய்ஃப்மே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஹீரோ வாழ்க்கையில் இந்த கார் வந்ததுலேருந்து எல்லாமே பாசிட்டிவாக நடக்குது. மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் எல்லாம் போயிட்டு வராங்க. காரில் போயிட்டு ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்கப்ப நம்ம இன்ஸ்பெக்டர் அந்த ரூட்டில் தான் செக்கிங் பண்ணிகிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோவோட காரை பார்த்துட்டு மறிக்கிறாரு. எங்கே லைசன்ஸ் எடுங்கன்னு கேட்டால் ஹீரோ LLR தான் வச்சிருக்காரு. LLR வச்சு ஓடுறப்ப பக்கத்து சீட்டில் லைசன்ஸ் வச்ச ஒருத்தவங்க இருக்கணும்னு தெரியாதா, உங்கள் ஒய்ஃபுக்கும் லைசன்ஸ் இல்லை, நீங்கள் வெறும் LLR வச்சு ஓட்டிகிட்டு இருக்கீங்க, காரை ஓரங்கட்டுங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க ஹீரோ என்ன பண்ணுறாரு, அவரோட MDக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி ஒரு போலீஸ் என்னை வண்டியை மடக்கிட்டாரு, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் ரெக்கமெண்ட் பண்ணிவிடுங்க சார்னு சொல்ல, MD அவருக்கு தெரிஞ்ச போலீஸ் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ண, அவரோ நம்ம ஹீரோக்கு ஃபோன் பண்ணால் அந்த 2 போலீஸ் ஆஃபீஸருக்கும் ஆகவே ஆகாதாட்டுக்கு. ஸோ ரெக்கமெண்ட் வேற வந்தனால ஹீரோ மேலே இன்னும் பயங்கர காண்டாயிடுறாரு இன்ஸ்பெக்டரு. ரெக்கமெண்ட்லாம் வேற நீங்கள் பண்ணுறீங்களா, அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் காரை பிடிச்சி தான் வச்சிருக்காரு, இன்னும் உடலை. ஹீரோ என்ன பண்ணுறாரு, சரி இதுக்கு மேலே எப்படி இங்கே வெயிட் பண்ணுறது, அன்டைம் ஆயிடுச்சு, சரின்னு மன்னிப்பு கேட்டாது போயிடலான்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர்கிட்ட போய், சார் நான் பண்ணது தப்பு தான் சார், சீக்கிரம் லைசன்ஸ் வாங்கிடுறேன் சார், மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு அங்கேருந்து போகிறாரு. இன்ஸ்பெக்டரும் ஹீரோவும் சந்திச்சுக்கிட்ட முதல் சந்திப்பே முதல்ல தான் முடியுது. ரெண்டு பேருக்குள்ளேயும் செட்டே ஆகலை. இன்ஸ்பெக்டரை பற்றி சொல்லணும்னா இவர் ஒரு அனாதை, இவருக்குன்னு சொந்தம்னு யாரும் இல்லை. இன்ஸ்பெக்டரோட வெல்விசர்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க. ஸோ அவங்க கூட இப்போ டேட்டிங் தான் போயிட்டுருக்காரு. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோவோட வீட்டில் ஹவுஸ் ஓனர் மறுபடியும் பிரச்சனை பண்ணுறாரு. காரை பார்க்கிங் பண்ணால் இன்னும் 1000 ரூபா வாடகை ஏற்றிடுவேன்னு சொல்லிட்டு. ஸோ காரை எங்கடா பார்க்கிங் பண்ணுறதுன்னு யோசிச்சு இருக்க ஃப்ரெண்டு ஒரு ஐடியா சொல்கிறாரு. ஏண்டா இந்த ஏரியாவில் எவ்வளோ இடம் காலியாக இருக்குது, காலியாக இருக்க இடத்துல நைட்டு கொண்டு போய் வண்டியை விட்டு காலைல எடுத்துகிட்டு வந்துக்கலான்னு சொல்ல, ஹீரோவும் என்ன பண்ணுறாரு, ஒருத்தரோட வீட்டு வாசலில் முன்னாடி போய் கார் நிறுத்தி அந்த வீட்டு ஓனர்கிட்டையுமே ஃபோன் பேசிடுறாரு. சார் என் கார் மட்டும் இங்கே நைட் நைட்டு போட்டுக்கிறேன் சார்னு சொல்ல, அவரும் சரி ஓகேப்பான்னு சொல்லிடுறாரு. ஸோ டெய்லியும் ஹீரோ இன்னொரு ஏரியாவில் போய் இன்னொரு வீட்டு முன்னாடி தான் காரை பார்க் பண்ணிட்டு வராரு. ஒரு நாள் அங்கே பார்க் பண்ணியிருக்க காரை ஹீரோ எடுக்க லேட்டாக்கிடுறாரு. அந்த நேரம்னு பார்த்து அந்த சைடு ரோந்து பணிக்கு வந்த நம்ம இன்ஸ்பெக்டர், இது என்னையா யாரையா நடு ரோட்டில் காரை நிறுத்தி வச்சிருக்கிறதுன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்பே கரெக்டாக ஹீரோ அங்கே வர, ஹீரோ காரு தான் தெரிஞ்ச உடனே இவருக்கு இன்னும் டென்ஷன் ஆகுது. ஸோ ரோட்லேயே பயங்கரமாக சண்டை போடுறாரு. கார் எடுக்கலைன்னா காருக்கு நடையெல்லாம் உடச்சிருவேன்னு சொல்ல, அந்த சைடாக வந்த கலெக்டர் என்னையா அங்கே பிரச்சனைன்னு சொல்லிட்டு வண்டியை நிறுத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ ஹீரோ என்ன சொல்றாருன்னா, சார் நான் காரை தான் சார் எடுக்க வந்தேன், அதுக்குள்ளே இவருக்கு என் காரை உடச்சிருவேன் அதை பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு சார்னு சொல்ல, அங்கே இருந்த நியூஸ் மீடியா எல்லாமே இதை கவர் பண்ணிடுறாங்க. ஸோ இன்ஸ்பெக்டருக்கு இன்னும் கொஞ்ச நாளில் ப்ரொமோஷன் வேறு வரப்போகுது, பப்ளிக் பிளேஸில் இப்படி பப்ளிக் எப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு இவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் போயிடுது. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்க, மேலிடத்துல இன்ஸ்பெக்டருக்கு ஒரு சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும், அதில் அவர் ஸ்டேபிளாக இருந்தால் தான் அவருக்கு ப்ரொமோஷன்னு சொல்லிடுறாங்க. இதனால ஹீரோ மேலே இன்னும் காண்டாயிருது இன்ஸ்பெக்டருக்கு.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ஹீரோவோட காரை நைட்டோட நைட்டாக யாரோ ஒரு ரவுடி கும்பல் திருடிடுறாங்க. காலைல எழுந்திரிச்சு பார்த்தா ஹீரோக்கு பயங்கர ஷாக்கு. உடனே போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்குறாரு. ஸோ பத்தாயிரத்துக்கு ஹீரோ வேலை பார்க்குற இடத்துல வேற இன்னைக்கு அந்த ஒரு பெரிய பார்ட்டி 20 ஏக்கரில் நிலம் வேணும்னார் இல்லையா, அவர் நான் ஹீரோ வந்தால் தான் ரிஜிஸ்டர் பண்ணுவேன், இல்லைன்னா ரெஜிஸ்டரே பண்ண மாட்டேன்னு சொல்ல ஹீரோட கார் தான் தொலைஞ்சு போச்சு, அவர் எப்படி வருவார்? ஸோ அந்த பார்ட்டியும் இங்கேருந்து போயிடுறாங்க. இந்த கடுப்பில் ஹீரோவை வேலை விட்டு தூக்கிடுறாங்க. ஹீரோ என்ன நினைக்கிறாருன்னா, இந்த கார் தான் நமக்கு அதிர்ஷ்டம், இந்த கார் வந்தோடனே வேலை வந்துச்சு, இப்போ கார் போனோடனே வேலையும் போயிடுச்சு, எப்படியாவது இந்த காரை கண்டுபிடிச்சே ஆகணும்னு வெறியோட இருக்காரு. இது பத்தாதுன்னு சொல்லிட்டு ஹீரோக்கு ஒரு மர்ம நபர் ஃபோன் அடிச்சு, உன்னோட கார் எங்ககிட்ட தான் இருக்குது, உன்னோட கார் வேணும்னா 2 லட்சம் பணத்தை கொடுத்துட்டு காரை வாங்கிட்டு போன்னு சொல்ல, போலீஸை நம்பி பிரோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்ணுறாரு, கந்து வட்டிக்கு 2 லட்சம் பணம் வாங்கிட்டு அந்த நபர்கள் சொன்ன இடத்துக்கு போய் பணத்தை கொடுத்துட்டு காரை எடுத்தா அது ஹீரோவோட கார் மாதிரியே இருக்க ஒரு டூப்ளிகேட் கார்னு தெரிய வருது. ஸோ செட்டப்பு பண்ணி வச்சு ஏமாந்துட்டாங்களே, 2 லட்சம் பணமும் போச்சேன்னு சொல்லிட்டு ஹீரோ வருத்தத்தில் இருக்காரு. இங்கே தாங்க இன்னொரு ட்விஸ்ட்டை காட்டுறாங்க. இன்ஸ்பெக்டர் தாங்க நம்ம ஹீரோவோட காரை சேஸ் பண்ணி, அதாவது எடுத்து ஆளுங்களை வச்சு திருடி ஒளிச்சு வச்சிருக்காரு. மேலிடத்துல போலீஸ் ஆஃபீஸர்லாம் இன்ஸ்பெக்டர் கிட்ட எதுக்கு அவரோட காரை இப்படி சேஸ் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கேட்க, அவர் வந்து டெய்லியும் வேற ஒரு இடத்துல பார்க் பண்ணுறாரு காரை, அது மட்டும் இல்லாமல் அவர் மேலே எனக்கு கஞ்சா கடத்தல் வழக்குலையுமே சம்மந்தப்பட்டிருப்பாரோன்னு எனக்கு சந்தேகம் இருக்குது சார்னு சொல்லி, நான் ஒரு சந்தேக கேஸில் தான் அவர் வச்சிருக்கேன்னு சொல்லி மேலிடத்துல ஏதோ பேசி சமாளிச்சிடுறாரு. ஆனால் இன்ஸ்பெக்டர் ஹீரோ மேலே உள்ள காண்டில் தான் இதெல்லாம் பண்ணுறாருன்னு நமக்கு தெரியும். ஹீரோ வேற ஸ்டேஷனில் போய் டெய்லியும் கையெழுத்து கையெழுத்து போட்டுட்டு வராரு. போய் நம்ம இன்ஸ்பெக்டர்கிட்டே மன்னிப்பு கேட்குறாரு, என் காரை கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு கெஞ்சுறாரு. ஒன்றும் வேலைக்கு ஆகல. ஆனால் ஹீரோக்கு அடசல் புடசலாக தெரியுது நம்ம கார் அவர்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால நம்மளோட வழியை அவனுக்கும் புரிய வைக்கணும், நமக்கு பிடிச்சதை அவன் எடுத்து ஒளிய வச்சுட்டு நம்மள இவ்வளோ கஷ்டப்படுத்துறானே அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் ஆசை ஆசையாக ஒரு நாய் வளர்ப்பாரு. ஸோ இன்ஸ்பெக்டருக்கே தெரியாமல் அந்த நாயை கடத்தி கொண்டு வந்து இவங்க ஒளிச்சு வச்சிருக்காங்க. ஸோ இன்ஸ்பெக்டருக்கு இன்னும் கொஞ்ச நாளில் சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் வேற வைக்க போகிறாங்க. அவரோட நாயை காணுங்கிறனால அவர் பயங்கர டிப்ரெஷனில் இருக்காரு, பயங்கர டென்ஷனாக இருக்காரு. ஹீரோ கடத்திட்டு வந்து வச்சிருக்காரு இல்லையா இன்ஸ்பெக்டரோட நாயே, அது வேற ஒழுங்கா சாப்பிட மாட்டுது, உடம்பு வேற அதுக்கு சரியில்லை, படுத்த படுக்கையே கிடக்கு. சரி இப்படியே விட்டா அந்த நாய் செத்துக்குது போயிட போகுதுன்னு சொல்லிட்டு ஹீரோ வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறாரு. அங்கே ஹீரோ அவருக்கு தெரிஞ்ச ஒரு போலீஸ் ஆஃபீஸரை பார்க்குறாரு. ஸோ அந்த போலீஸ் ஆஃபீஸர் மூலியமாக தாங்க இன்ஸ்பெக்டரோட ரியல் கேரக்டரை பற்றியே ஹீரோ தெரிஞ்சுக்கிறாரு. ஆக்சுவலி இந்த நாய் வந்து இவர் ஆசையாக காசுக்கெல்லாம் வாங்கினது கிடையாது, இவர் ஒரு நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர், என்கவுண்டர்லாம் பண்ணுறவர் தான். ஸோ ஒரு தடவை ஒரு ஸ்பாட்டில் ஒரு ரவுடியை என்கவுண்டர் பண்ண போகிறப்ப பக்கத்தில் அவரோட குழந்தையும் இருந்திருக்கு. ஸோ எப்போதுமே ஃபேமிலி முன்னாடி என்கவுண்டர் பண்ணதே இல்லை. ஸோ அவரோட பொண்ணு முன்னாடியே அவரை சுட்டு கொன்னுட்டோமேன்னு சொல்லிட்டு இவருக்கு பயங்கர வருத்தம். வருத்தத்தோடய அவங்க வீட்டுக்கும் போய் பார்த்துருக்காரு. அவங்க வீடை காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆனால் இவங்க வளர்த்த நாயை அப்படியே விட்டுட்டு போனனால அதுக்கு இவங்களுக்கு பண்ண பாவத்துக்கு பரிகாரமாக இந்த நாயை அவ்வளோ பாசத்தோட வளர்த்துக்கிட்டு இருந்தாருன்னு சொல்ல இப்போதாங்க இவரோட இலகுன மனசே தெரிய வருது ஹீரோக்கு. அவரு தான் அப்படி பண்ணாருன்னு சொல்லிட்டு நம்மளும் அவரோட நாயை எடுத்து கடத்தி வச்சுக்கிட்டு அவரை இப்படி கஷ்டப்படுத்துறமேன்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்றாரு, அந்த நாயை கொண்டு போய் இன்ஸ்பெக்டரோட வீட்டிலே விட்டுட்டு சாரி கேட்குறாரு.
ஹீரோ இறங்கி வந்து சாரி கேட்டதில் இன்ஸ்பெக்டர் மனசும் இலகி போயிடுது. ஸோ நான் தான் உன் காரை வச்சுருக்கேன், உன் காரை கொடுத்துட்றேன்னு சொல்கிறாரு. ஆனால் இங்கே தாங்க இன்னொரு ட்விஸ்ட்டு. நம்ம இன்ஸ்பெக்டர் ஹீரோட காரை ஒரு இடத்துல மறைச்சி வச்சுருந்தார் இல்லையா, அந்த இடத்துல காரை காணோம், கார் எங்கேயோ களவாண்டு போயிடுச்சு. ஸோ இதுக்காக இன்ஸ்பெக்டர் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. நீ பயப்படாதீங்க, எப்படியா இருந்தாலும் உங்கள் காரை கண்டுபிடிச்சி தந்துடுறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் காரை ஒருத்தன் நாங்கள் தான் கடத்தி வச்சுருக்கேன், 2 லட்சம் பணம் கொடுன்னு கேட்டான் இல்லையா, அவனையும் நாங்கள் பிடிச்சி அந்த 2 லட்சம் பணத்தை வாங்கி வச்சுருக்கேன். இப்போதைக்கு இந்த பணத்தை வச்சுக்கோங்க, உங்கள் செலவெல்லாம் பார்த்துக்கோங்க, ஆனால் கார் நான் எப்படியாவது கண்டுபிடிச்சி தரேன் இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. அப்போ தாங்க ஹீரோட பையன் ஒன்று சொல்கிறான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோட பையன் பென்சில் டிராயிங்கில் வந்து ஒரு ப்ரைஸ் வின் பண்ணான் இல்லையா, அதுக்கு அவனுக்கு ஸ்மார்ட் வாட்ச் கிடச்சிருக்கும். அந்த ஸ்மார்ட் வாட்சில் ஜிபிஎஸ் ட்ராக்கர் இருக்கும். அந்த வாட்ச் காருக்குள்ளே தான் கிடக்கு. ஸோ அதை ட்ரேஸ் பண்ணால் காரை கண்டுபிடிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு இப்போ தாங்க அந்த ஐடியா அவங்களுக்கு தோணுது. ஸோ அந்த ஜிபிஎஸ் லொக்கேஷனை ட்ரேஸ் பண்ணி காரையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஹீரோக்கு காரும் கிடச்சிருது. ஹீரோக்கு இந்த கார் கிடச்சதை விட இன்ஸ்பெக்டர், அவரோட ஃப்ரெண்டு, அவரோட ஒய்ஃப்னு சொல்லிட்டு கஷ்ட காலத்தில் சப்போர்ட்டிவாக இருந்த அவரோட சொந்தக்காரவங்கள தான் அவர் அதிர்ஷ்டமாக நினைக்கிறாரு. ஸோ இந்த படத்தை இந்த கார் மூலியமாக நான் கற்றுக்கிட்டேன். ஒரு பொருள் எப்போதுமே ஒரு அதிர்ஷ்டத்தை தர்றதில்லை, நம்ம கூட இருக்கவங்க தான் நம்மளுக்கு அதிர்ஷ்டம்னு சொல்லிட்டு ஹீரோ புரிஞ்சுக்கிறாரு. இதோட இந்த படமும் முடியுது. அடுத்த வீடியோவில் இதை விட நல்ல படத்தில் பார்ப்போம். Thank you so much friends.